அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா, ஏழாம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சித்தாத்தூர், திருவண்ணாமலை மாவட்டம். நம்ம L C M H C F பார்த்துட்டு இருக்கோம். பள்ளி மாணவர்கள் முதல் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். L C M and H C F day thirty one. எந்த எண்ணுடன் ஒன்றை கூட்ட அது பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டால் மீதியின்றி வகுப்படும். ஏதோ ஒரு எண்ணோட ஒன்றை கூட்டுனா அது பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டால மீதியின்றி வகுப்படும் கேட்குறாங்க. அந்த எண்ணை நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த எண்ணுக்கெல்லாம் முதல்ல நம்ம L C M எடுத்துக்கலாம். பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டு. இந்த நாலுத்துக்கும் பொதுவான வாய்ப்பாடு ரெண்டாவது வாய்ப்பாடு. ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. இதில் நாலுத்துக்கும் காமனான வாய்ப்பாடு இல்லை, மூணுத்துக்கும் காமனான வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். மூணாம் வாய்ப்பாடு ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது, நாலு மூணு பன்னெண்டு, பதினாறு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பாடு எடுத்துக்கலாம். ஒன்று மூணு அப்படியே போட்டுக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. இப்போ அங்கே இருக்கிற நம்பருக்கெல்லாம் L C M எடுத்துக்கலாம். ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு நாலு. ரெண்டு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு இன்ட்டு மூணு நாலு பன்னெண்டு. இதெல்லாம் பெருக்குனா நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டு வரும். அவங்க எந்த எண்ணுடன் ஒன்றை கூட்ட, அப்போ இரநூத்தி எண்பத்தி ஏழோட ஒன்று கூட்டினாதான் நம்மளுக்கு இரநூத்தி எண்பத்தி எட்டு வரும். அது பன்னிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ரெண்டால மீதி இன்றி வகுப்படும். எந்த எண்ணுடன் ஒன்றை கூட்டன்னு கேட்டா கூட்டன்னு கேட்டா கழிச்சிக்கணும். ஒன்றை கூட்டன்னு கேட்குறாங்க, அப்போ ஒன்றை கழிச்சிக்கினா இரநூத்தி எண்பத்தி ஏழு. இதுதான் அந்த எண். அடுத்த கணக்கு, மதிப்பு மூன்று குறைக்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து அந்த எண்களின் மிகச்சிறிய எண் யாது? மிகச்சிறிய எண்ணுனா L C M, அதனுடைய வேல்யூ பெருசா இருக்கும். மிகப்பெரிய எண்ணுனா H C F, அதனுடைய வேல்யூ சின்னதா இருக்கும். இந்த கணக்கு பாருங்க, மதிப்பு மூன்று குறைக்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து மீதி இன்றி வகுப்படும் அந்த எண்ணு என்னன்னு கேட்குறாங்க. முதல்ல நம்ம எங்க நம்பருக்கு எல்லாம் L C M எடுத்துக்கலாம்.
இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்து. மூணாவது வாய்ப்பாடில் எடுத்துக்கலாம். ஏழு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தெட்டு அப்படியே போட்டுக்கலாம். பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, பதினஞ்சு மூணு நாற்பத்தி அஞ்சு. மூணாவது வாய்ப்பாடில் எடுத்துக்கலாம். ஏழு அப்படியே போட்டுக்கலாம். இருபத்தி எட்டு அப்படியே போட்டுக்கலாம். நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பதினஞ்சு. இப்போ ஏழாவது வாய்ப்பாடில் எடுத்துக்கலாம். ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தி எட்டு, நாலு அப்படியே போட்டுக்கலாம். அஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நாலாவது வாய்ப்பாடில் எடுத்துக்கலாம். ஒன்று, ஒரு நாள் நாலு, ஒரு நாள் நாலு, அஞ்சு அப்படியே போட்டுக்கலாம். இங்கே இருக்கிறது எல்லாம் அப்படியே பெருக்கலாம். அதுதான் L C M. மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சு. இது எல்லாம் பெருக்குனா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரும். இதுதான் L C M. மதிப்பு மூன்று குறைக்கப்பட்டுள்ள நிலையில் கொடுத்திருக்காங்க. குறைக்கப்பட்டிருக்குன்னா கூட்டிக்கணும். ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ப்ளஸ் மூணு கூட்டிக்கணும். கூட்டினா என்ன வரும்? ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு. இதுதான் அந்த எண். இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி ஐந்தால் மீதியின்றி வகுப்படும் எண். அடுத்த கணக்கு பார்க்கலாம் வாங்க. எந்த எண்ணை மூன்று மடங்காக மாற்றும் போது அது பனிரெண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நாலு மீதியின்றி வகுப்படும்? ஏதோ ஒரு எண்ணோட மூன்று மடங்காக மாற்றும் போது அது பன்னெண்டு, பதினஞ்சு, பதினெட்டு, இருபத்தி நாலால மீதியின்றி வகுப்படுமா? அந்த எண்ணை கண்டுபிடிக்கலாம் வாங்க. முதல்ல நம்ம பன்னெண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நாலு L C M எடுத்துக்கலாம். பன்னெண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நாலு. இது எல்லாம் L C M எடுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே பல முறை போட்டிருப்போம். இதுக்கெல்லாம் L C M எடுத்தா முன்னூத்தி அறுபது வரும். முன்னூத்தி அறுபது பை மூணு. ஏன்னா இங்க மூன்று மடங்காக மாற்றும் போது மடங்குனா பெருக்கல் அர்த்தம், அதோடைய தலைக்கீழி வகுத்தல். அதனால நம்ம மூணை வகுத்தலா மாத்திக்கலாம். அடிச்சா என்ன வரும்? ஒரு மூணு மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு, ஒரு ஜீரோ, நூத்தி இருபது. அப்போ அந்த எண் நூத்தி இருபது. அடுத்த கணக்கு, எந்த எண்ணை ஐந்தால் பெருக்க அது ஒன்பது, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பது ஆல் மீதி இன்றி வகுப்படும்? வாங்க இங்க கொடுக்கப்பட்டிருக்க எண்ணோட L C M எடுத்துக்கலாம். ஒன்பது, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஏழு, முப்பது. இதுக்கு L C M எடுத்தா என்ன வரும்? இரநூத்தி எழுபது. அவங்க ஐந்தால் பெருக்கன்னு கேட்டிருக்காங்க. பெருக்கன் வந்தா வகுத்துக்கணும். இரநூத்தி எழுபது பை அஞ்சு. ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு. இருபத்தி ஏழுல இருபத்தஞ்சு போச்சுன்னா எவ்வளவு? ரெண்டு. இது இருபது. நாலஞ்சு இருபது. அப்போ ஐம்பத்தி நாலு தான் ஆன்சர்.
அடுத்த கணக்கு two power twenty into three power thirty into five power fifty ஆகிய எண்களில் உள்ள பகா வகுத்திகளின் எண்ணிக்கை யாது? இங்க பகா வகுத்திகள்லாம் ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு மூணு அஞ்சுன்றது பகா எண்கள். இதனோட அடுக்குகளை கூட்டுனா அதுதான் ஆன்சர். ரொம்ப சிம்பிள் இந்த கணக்கு. Two power twenty into three power thirty into five power fifty. மேலே இருக்க அடுக்குகள் எல்லாம் கூட்டிக்கணும், அதுதான் answer. Twenty plus thirty plus fifty. Twenty plus thirty fifty, fifty plus fifty hundred. அப்போ பகா வகுத்திகள் எண்ணிக்கை ஹண்ட்ரட். அடுத்த கணக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆல் சரியாக வகுப்படும் மிகச்சிறிய வர்க்க எண் யாது? இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறால் சரியாக வகுப்படும் மிகச்சிறிய வர்க்க எண் எதுன்னு கேட்குறாங்க. வர்க்க எண் கே